ஆறுமுக குருபரா சரவண பவநிதி ஆறுமுக குருபரா சரவண பவநிதி ஆறுமுக குருபரா என ஓதி தமிழினுள்ளுருகிய வடிவரிடம் முறு சனனரம சனன மரணமதை ஒளிவுற சிவமுற தருவினி துளவுற எமதுயிர் சுகமுற வருவாயே. தருவினி துளவர எமதுயிர் சுகமுற வருவாயே. கருணைய விழி ஒளி எருதனி முதலென வருகரி திருமுக துணைகளும் இளையவா கவிதையமுத மொழி தருபவர் உயிர் பெற வருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமினதுல கலியவும் நிலை பெற கதிமுனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் மெரி செய்ய மிரையவ அருளிய குமரமறிபுரி தணிகையும் மிக முயர் சிவகிரியிலும் சிவகிரியிலும் வடமலையிலும் அரவணை விசத்துயில் நரகரி நெடியவர் மருகனவரும் பதிசய முடையவா அமளி விமலி வரை உமையவ உமையவளருளிய முருகோனே. அமளி விமலி வெறை உமையவர் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடு வென வறுமையில் இனித்தெளி உடுமையில் நடு உற அழகினுள் அமரும் அழகினிடல் அமரும் மரகர சிவ சிவ பெருமானே. அழகினுடன் அமரும் மரகர சிவ சிவ பெருமாளே.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.